துரைமுருகன் என்ன நடக்கணும் என்ன அதிகார இருந்தா போலீஸ் இருந்தா தைரியம் இருந்தா முதல் வீட்டுக்குள்ள போயிடுங்க நான் கேக்குறேன் ஒட்டு மொத்த காலேஜில் இருக்க இளைஞர்களும் உங்க வீடு தேடி வருவாங்க ஆயுத எழுத்து படம் பார்த்திருக்கீங்களா பெரிய ரவுடி எழுத்து நிப்பாங்க அந்த படத்துல மணிரத்ன சார் எழுதிப்பாரு இளைஞர் புரட்சி அந்த புரட்சி தான் இருபத்தாறுல உருவாகிட்டு இருக்கு நீ காசை கொடுத்து கூட்டிட்டு வருவ அதுக்கு நான் உதாரணம் சொல்லிடுறேன் நாமக்கல் வந்து கரூர் வந்துட்டு இருக்காரு அண்ணன் நான் உள்ள இருக்கிறேன் அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய காலேஜ் இருக்கு மேடம் மதியம் என்னது குமாரசாமி குமாரசாமி காலேஜ்ல இருந்து ஐயாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் ஓடி வருவாங்க நான் ரெண்டு கிலோமீட்டர் பாக்குறேன் அண்ணன் பாக்குறாரு என்னப்பா அங்கிருந்து ஒரு கூட்டம் ஓடி விட்டுது என்னப்பா அது அப்படிங்கிற ஒட்டுமொத்த காலேஜும் ஓடி வராங்க அதில் ஃபோனு வேறு எடுத்துகிட்டு வராங்க கத்தி எடுத்து வரும்போது ஃபோன் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க அதில் நண்பர்களே இதுதான் மிகப்பெரிய விஷயம் அதில் ஐயாயிரம் பேத்தில் மூவாயிரம் போது பெண்கள் பெண்கள் ஓடி வராங்க இதுதான் அரசியல் மாற்றம் நீ சொல்ற நேரு வேலு செந்தில் பாலாஜி தூக்கி எறிஞ்ச இளைஞர்கள் போயிட்டே இருப்பாங்க ஞாபகம் காவல்துறையை பார்த்து பயப்பட நினைச்சிட்டு இருக்கீங்களா எங்களுக்கு எந்த பயமும் இல்லை நாங்க ஒரே ஒரு கேள்வி ஒரே ஒரு கோரிக்கை தான் மக்கள் முன்னாடி வைக்கிறோம் மக்கள் பாதுகாப்புக்கு காவல்துறைதான் பொறுப்பு எங்கள் பாதுகாப்பு ஏன் எஃப்ஐஆர் போடுங்க எங்க பொதுச்செயலமும் அரஸ்ட் பண்ணி உள்ள எதிர்கொள்ளுக்குவோம் சுப்ரீம் கோர்ட்டு கூட போய்க்குவோம் எங்களுடைய ஒரே ஒரு தொண்டை மலை கை வைங்க சுப்ரீம் கோர்ட்ல ஆர்டர் வரும் நாங்க எப்ப சொல்றோம்